தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பருத்தி குளத்தில் தேவேந்திரர்கள் உள்ளிருப்பு போராட்டம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். நெல்லை மாவட்டம் கங்கை கொண்டான் அருகே பருத்திக்குளம் என்ற ஒரு கிராமம் உள்ளது. அங்கு 300 வீடுகள் தேவேந்திரகுல வேளாளர்கள் வசிக்கின்றனர். 50 வீடுகள் தேவர் சமூகத்தை சார்ந்தவர்கள் வசிக்கின்றனர். நேற்றைக்கு முன்தினம் நள்ளிரவில் தேவர் சமுதாயத்தை சார்ந்த ஒரு 12 பேர் தேவேந்திரகுல வேளாளர் வசிக்கும் பகுதிக்குள் வந்து சாதாரணமாக நடமாடுவது போன்று நடமாடி நோட்டமிட்டுள்ளனர். இரவு 12 மணிக்கு மேல் தேவேந்திரர்களுடைய 2 சக்கர வாகனங்கள், அதாவது தியாகி இமானுவேல் சேகரன் ஸ்டிக்கர் ஒட்டிய 2 சக்கர வாகனம், தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய கொடி ஸ்டிக்கர் ஒட்டிய 2 சக்கர வாகனங்களை சேதப்படுத்தி அவர்கள் தப்பித்து சென்று விட்டார்கள். இது சிசிடிவியில் பதிவாகியுள்ளது. அவர்கள் பெட்ரோல் வாங்கிய அந்த பல்கிலும் சிசிடிவியில் பதிவாகியுள்ளது. மொத்தம் 12 பேர் இந்த காரியத்தை செய்துள்ளனர். சிசிடிவியில் பதிவானதன்படி தேவேந்திரகுல வேளாளர்கள் காவல்துறையில் புகார் அளித்தனர். காவல்துறையினரோ, நீங்கள் புகார் அளிப்பதற்கு முன்பாகவே நாங்கள் அந்த சிசிடிவி அந்த வீடியோக்களை கைப்பற்றிவிட்டோம், விரைவில் கைது செய்கிறோம் என்று கூறியுள்ளார்கள். ஆனால் குற்றவாளிகள் அந்த 12 பேரும் இன்னும் அந்த அவர்களுடைய சொந்த ஊருக்குள் தான் இருக்கிறார்கள். பருத்திக்குளத்தில் மேலத்தெருவில் அவர்கள் வசிக்கிறார்கள், கீழத்தெருவில் தேவேந்திரகுல வேளாளர்கள் வசிக்கிறார்கள். அந்த குற்றவாளிகள் 12 பேரும் மேலத்தெருவில் சுதந்திரமாக நடமாடிக்கொண்டுதான் உள்ளார்கள். காவல்துறை இதுவரை கைது செய்யவில்லை. காவல்துறை அந்த தேவர் சமுதாயத்தை சார்ந்த 12 இளைஞர்களிடம் லஞ்சம் வாங்கி கொண்டு அவர்களை கைது செய்யாமல் இருப்பதாக கூறப்படுகிறது. அவர்கள் செல்வந்தர்கள் என்பதால் அவர்களை கைது செய்யாமல் உள்ளது. மேலிடம் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாகவும் காவல்துறை கைது செய்யாமல் உள்ளது. தியாகி இமானுவேல் சேகரன் ஸ்டிக்கர் ஒட்டிய காரணத்தினாலும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய கொடி பொறிக்கப்பட்ட ஸ்டிக்கர் ஒட்டிய காரணத்தினாலும் இந்த 2 சக்கர வாகனங்கள் சேதப்படுத்தப்பட்டுள்ளன, தீயிட்டு கொளுத்தப்பட்டுள்ளன. ஆகவே காவல்துறை அந்த குற்றவாளிகளை கைது செய்யாத காரணத்தினால் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் பருத்தி குளத்தில் பொது இடத்திற்கு வந்து உள்ளிருப்பு போராட்டத்தை ஆரம்பித்துள்ளனர். ஆகவே நெல்லை மாவட்டத்தில் உள்ள தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய அமைப்புகள் உடனடியாக பருத்தி குளத்துக்கு செல்ல வேண்டும். அங்குள்ள பிரச்சனைகளை கேட்டறிய வேண்டும். விரைந்து நடவடிக்கை எடுக்கும்படி காவல்துறைக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். தேவேந்திரகுல வேளாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள்.
இன்றைக்கி பிரச்சனை அவங்களுக்கு, நாளைக்கு நமக்கு. அதனால் புரிந்து கொண்டு தேவேந்திர குல வேளாளர்கள் பருத்தி குளத்தில் இருக்கிற அந்த தேவேந்திரர்களுக்கு ஆதரவு தரணும், போய் சந்திக்கணும், பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.